அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் அடைய என்னது இது சாப்பிட கூட நேரம் இல்லாம இந்த பிரம்ம உக்காந்து தலை எழுத்து எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கார் முதல்ல போய் இந்த மனசுல சாப்பிட கூப்பிடுவோம் இந்த பிரம்மா சாதாரண ஆளு இல்ல தாமி என்ன சரஸ்வதி அட நீங்கள் தலையெழுத்து எழுத தொடங்கிட்டா நேரம் போகிறதே தெரியாது முதல்ல டிஃபன் சாப்பிட வர வாங்க என்ன செய்கிறது சரஸ்வதி எல்லாருக்கும் தலையெழுத்தை நான் தான் எழுதணும்னு ஏன் தலையில் எழுதுனது யாருன்னு தெரியலை தெரிஞ்ச அவனை ஒரு வழி பண்ணிடுவேன் அட உங்களுக்கு யாரும் எழுதலை உங்களுக்கு நீங்களே தான் எழுதிக்கிட்டீங்க என்னவோ சரஸ் என்னாலேயே நம்ப முடியலை ஆமாம் இந்த தொழிலே எனக்கு பிடிக்கலை சரஸ்வதி அடி என்ன இப்படி சொல்கிறீங்க நீங்கள் எழுதுகிற தலையழுத்துல தானே ஒரு மனுஷனோட வாழ்க்கையே அடங்கியிருக்குது அதை போய் வேணான்னு சொல்கிறீங்களே சாமி நான் எழுதுறேனே தவிர அதை யாராலையாவது படிக்க முடியுதா எதுக்கெடுத்தாலும் தலையெழுத்து தலையெழுத்துன்னு சொல்லி தலையிலையே அடிச்சுக்கிறாங்க தலையெழுத்து ஐயோ கடவுளே நானே என்ற தலையில் அடிச்சுக்கிட்டேனே பாத்தியாசரசு நான் எழுதின தலையெழுத்து உனக்கே பிடிக்கலை அதை பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் வாழ்ந்து தானுங்க ஆகணும் நீங்கள் இப்படியே வேச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா டிஃபன் ஆறி போயிடும் உங்களுக்காக கோலா புட்டும் கொண்டக்கல்லையும் செஞ்சு வச்சுருக்குறேன் போய் சாப்பிடுங்க நாராயணம் நாராயணம் உனக்கும் பிரபு ஆஹா நாரதர் கரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டானையா என்ன விஷயம் நாரதா விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் புலமுன்னுது என் காதில் கேட்டுச்சு அதான் அப்படியே உங்களை பார்க்கலாமேன்ட்டு வந்தேன் நாரதரே கொஞ்சம் இருங்க அவர் இன்னும் டிஃபன் சாப்பிடல சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக உட்காந்து பேசுங்க ஆமா இன்னைக்கு எந்த கடை டிஃபன் அரை நீங்கள் வேறு நேரத எந்த கடையும் இல்லை வளர்க்கும் போல் நானே செஞ்சது தான் ஆஹா கொலாப்புட்டுக்கும் கொண்டக்கடலைக்கும் கடலைக்கும் நாரதர் பங்குக்கு வந்துருவோம் போல இருக்குது ஐயா நாம் அதுக்கு முன்னாடி முந்திக்கணும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க நான் போய் டிஃபனை சாப்பிட்டு வந்துடுறேன் ஏனுங்க நாரதர் வந்திருக்கிறாரு சும்மா ஒரு வாரத்துக்காவது வர சாப்பிடுங்கன்னு சொல்லலையே நீங்க நாரதர் நல்லா கட்டிட்டு தான் வந்திருப்பார் ஆமாம் தேவியாரே நான் மூக்கு பிடிக்க சாப்பிட வரவில்லை ஒரு முக்கியமான விஷயத்தை தங்களிடம் சொல்லவே வந்திருக்கிறேன் என்னது முக்கியமான விஷயமா என்ன நாரத நான் நேற்றுக்கு பூலோகம் போயிருந்தேன் அங்கே ஒரு சினிமா பார்த்து அப்படியே அசந்து போயிட்டேன் என்னது ஆமா தேவி மனுஷங்க எல்லாருமே இங்க படைக்கப்பட்டாலும் அவங்க அங்க படைக்கிற படைப்பு இருக்கே சூப்பர் தேவி அட்டகோசம் அட அப்படி என்ன சூப்பரு அவங்க செஞ்சிருக்கிற கிராஃபிக்ஸு படப்பிடிப்பு என்ன அருமை தெரியுமா நீங்க பிரம்மாவை கூட்டிட்டு போய் அந்த படத்தை பாருங்க பாக்குறத இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன அது எப்போ ஏற்பட்டதுன்னு விளக்கமா தெளிவா சொல்லுங்க அப்பதானே நான் பிரம்மாவை கூப்பிட்டு போய் அவர் ஊடாது சினிமாவை பார்க்க முடியும் கரெக்டாக கேட்டிங்க சினிமானா என்ன தியேட்டர்னா என்ன எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்